ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு இயல் ஐந்தில் உள்ள இலக்கண பகுதியான தொகாநிலை தொடர். ஒரு தொடரில் ரெண்டு சொற்கள் வந்து அந்த ரெண்டு சொற்களுக்கு இடையில் எந்த சொல்லும் எந்த உருபும் மறையாமல் நின்று பொருள் உணர்த்தினால் அதுதான் தொகாநிலை தொடர். எதுவுமே அதில் மறைஞ்சி வ வராமல் டைரெக்டாக பொருள் உணர்த்துச்சுன்னா அதுதான் தொகாநிலை தொடர். இந்த தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். அது என்னென்னா, எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். மொத்தம் ஒன்பது வகை. ஃபஸ்ட் அதில் எழுவாய் தொடர். எடுத்துக்காட்டு வந்து மல்லிகை மலர்ந்தது. இதில் வந்து மல்லிகை அப்படின்ற எழுவாயை தொடர்ந்து மலர்ந்தது என்னும் பயனிலை அமைந்து இதற்கு இடையில் எந்த சொல்லுமே மறையலை, மறையாமல் வந்து பொருள் மீனிங்ஃபுல்லான ஒரு பொருளாக இருக்குது, எதுவும் மறைஞ்சி வராமல். அதனால் இது எழுவாய் தொடர். அதுக்கடுத்து விழித்தொடர். எடுத்துக்காட்டு வந்து நண்பா படி. இந்த எக்ஸாம்பிளில் வந்து நண்பா அப்படின்ற விழிப்பெயர் வந்து படின்ற பயனிலையை கொண்டு முடிந்து இடையில எந்த சொல்லும் மறையாமல் பொருள் தருது. அதனால் இது வந்து விழித்தொடர். அதுக்கடுத்து வினைமுற்று தொடர். எடுத்துக்காட்டு சென்றனர் வீரர். இதில் வந்து சென்றனர் அப்படின்றது வினைமுற்று, வீரர் என்ற பெயரை கொண்டு முடிந்து இடையில எந்த சொல்லும் மறையாமல் வந்து பொருள் தருது. அதனால் இது வினைமுற்று தொடர். அதுக்கடுத்து பெயரெச்ச தொடர். வரைந்த ஓவியம். இதில் வந்து வரைந்த என்னும் எச்சவினை ஓவியம் என்னும் பெயர் சொல் கொண்டு முடிந்து இடையில எந்த சொல்லும் மறையாமல் வந்துள்ளது. இது பெயரெச்ச தொடர். அதற்கடுத்து வினையெச்ச தொடர். தேடி பார்த்தான். இதில் வந்து தேடி அப்படின்ற வினைச்சொல் வந்து பார்த்தான் என்னும் வினைமுற்று சொல் கொண்டு முடிந்து இடையில எந்த சொல்லும் மறையாமல் வந்துள்ளது. அதனால் இது வினையெச்ச தொடர். அதற்கடுத்து வேற்றுமை தொகாநிலை தொடர். கவிதையை எழுதினார். இதில் ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துவதால் இது வேற்றுமை தொகாநிலை தொடர். அதற்கடுத்து இடைச்சொல் தொடர். மற்று பிற, மற்று கூட்டல் பிறன்னு பிரிக்கலாமா? இதில் மற்று என்னும் இடைச்சொல் வந்து வெளிப்படையாக வந்திருக்குது. அதனால் இது வந்து இடைச்சொல் தொடர்.
அதற்கடுத்து உரிச்சொல் தொடர். எடுத்துக்காட்டு சாலவும் நன்று. இதில் சால என்னும் உரிச்சொல் வெளிப்படையாக வந்து அது உரி வந்திருக்கிறதால அது வந்து உரிச்சொல் தொடர். அதுக்கடுத்து அடுக்கு தொடர். நன்று நன்று நன்று. இதில் ஒரு சொல் வந்து பலமுறை அடுக்கி வந்திருக்கிறதால இது அடுக்கு தொடர். இதில் இந்த தொகாநிலை தொடர் வந்து ரொம்ப ஈஸி. அந்த நம்ம பேருக்கு ஏற்ற மாதிரி எழுவாய் தொடர்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எழுவாயில் ஆரம்பித்து பயனிலை முடி பயனிலையில் முடியுது. அதற்கடுத்து விழித்தொடர்னா ஃபஸ்ட்டு வார்த்தை விழித்தொடரில் தான் ஆரம்பிக்கும், விழிப்பெயரில் தான் ஆரம்பிக்குது. அதுக்கடுத்து வினைமுற்று தொடர்னா வினைமுற்றில் ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து எதுவுமே மறை அதற்கு நடுவில் அதற்கடுத்து இன்னொரு சொல் வருது. ஆனால் அதற்கு நடுவில் வந்து எந்த பொருளுமே மறையாமல் வந்திருக்குது, டைரெக்டாக பொருள் தருது. அதனால் இதில் பேருக்கு ஏற்ற மாதிரி எழுவாய் தொடர்னா எழுவாய் முதல்ல, விழித்தொடர்னா விழிப்பெயர் முதல்ல, வினைமுற்று தொடர்னா வினைமுற்று முதல்ல, பெயரெச்ச தொடர்னா பெயரெச்சம் முதல்ல, வினையெச்ச தொடர்னா வினையெச்சம் முதல்ல, வேற்றுமை தொகாநிலை தொடர்னா அதில் வேற்றுமை உருபு சேர்ந்து வருது முதல் உறுப்பில். அதுக்கடுத்து இடைச்சொல் தொடர்னா இடைச்சொல் முதல்ல வருது, உரிச்சொல் தொடர்னா உரிச்சொல் முதல்ல வருது, அடுக்கு தொடர்னா அடுக்கு தொடர் வருது. இதில் எந்த பேர் சொல்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த தொகாநிலை தொடர் முதல்ல வந்து அதுக்கப்புறம் வர வார்த்தையோடு சேர்ந்து பொருள் தருது. நடுவில் எந்த ஒரு சொல்லும் பொருள் உணர்த்தாமல் இல்லை, மீனிங்ஃபுல்லான ஒரு தொடராக தான் இருக்குது. எந்த ஒரு சொல்லும் மறைந்தும் வரல. அதனால தான் இது எல்லாத்தையும் தொகாநிலை தொடர் என்கிறோம். நன்றி, வணக்கம்.